எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் சங்கமத்தில் வருவது சரிதானா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. நமக்கு ராஜயோகத்தில் நல்லா தெரியும், கலியுகத்தோட கடைசியில தான் பரமாத்மா ஒரு நூறு வருஷத்துக்கு சங்கமம்ன்ற டைம்ல தான் பூமிக்கே வராரு. நமக்கு இந்த ராஜயோக நாலேஜை சொல்றாரு. நம்மலாம் வந்து ஒரு ஐயாயிரம் வருஷம் ட்ராமாவில் நடிச்சிட்டு இருக்கோம். இது சுகம் துக்கத்தின் விளையாட்டு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் சுகம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் துக்கம்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இங்க நரகம். இந்த கிளாஸ் எல்லாம் அவர் எடுக்கிறாரு. ஏன் அவர் கடைசியில் வரணும்? களி முத்துனதுக்கு அப்புறம் வரணும்? கொஞ்சம் முன்னாடியே வந்து தம்பிங்களா நீங்கள் ஒழுங்கா இருங்க, சரியா இருங்க அப்படின்னு நமக்கு கிளாஸ் எடுத்து நம்மளை ஒழுக்கமாக்கி விட்டுட்டு போயிருந்தாரு இனி ஒரு வருஷம் ஓட்டியிருக்கலாம்ல. வர்றதுலேயே ஏன் கடைசியாக வரணும்? நமக்கு தான் ஒன்றும் தெரியாது, அவர் முக்காலமும் தெரிஞ்சவர் தானே. ஏன் கடைசி மினிட்ல வராரு? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புரியுற பாஷையில் பேசுவோமே, இப்போ கேன்சர்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் கேன்சரை கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேஷண்ட்டை காப்பாற்றுறது ரொம்ப ஈஸி. நல்ல மருத்துவம் கொடுத்தா அவனை காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். கண்டுபிடிக்கிறதே ஃபோர்த்து ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டாக்டர் என்ன சொல்லுவார், ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் இருந்தால் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாருல டாக்டரு. பரமாத்மா மட்டும் முக்காலம் தெரிஞ்சவர் தானே, அவர் ஏன் வந்து கடைசி ஸ்டேஜுக்கு வராரு? வந்தால் தான் வர்றாரு. ஒழுங்காக முன்னாடியே வந்து ஒழுங்காக கிளாஸ் எடுத்து எல்லாரையும் பார்த்துட்டு பாஸ் ஆக்கி விட்டு போக வேண்டியது தானே. அது ரொம்ப லேட்டாக வர்றது கரெக்டாக எனக்கு தோணலை அப்படிலாம் வச்சு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரொம்ப சீரியஸாக எடுக்க வேண்டியதில்லை. இந்த கல்பம்ன்றது ஒரு ட்ராமா. எல்லா ஆயிரம் வருஷம் திரும்ப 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 நடக்க போகுது, அவ்வளோதான். இந்த மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. பரமாத்மா ரொம்ப கிளியராக சொல்றாரு, சத்தியுகத்திலையும் திரேதாயத்திலும் அவருக்கு வானப்பிரஸ்த நிலை அப்படின்றார். அப்படின்னா என்ன? அவரு சாந்தி தாமத்தில் ரெஸ்ட் எடுப்பார். ஏன் ரெஸ்ட் எடுக்கிறாரு? இங்கே பசங்க ஜாலியாக இருக்காங்க. சத்தியுகத்திலும் திரேதாயம் சொர்க்கம், பூமியில் துக்கத்தோட ஒரு அடையாளம் கிடையாது. ஓகேவா? ஸோ அங்கே வந்து கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சத்தியுக திரேதாயத்தில் ஹெல்த் இஷ்யூஸே கிடையாது. அதனால் அங்கே ஒரு ஃபார்மசி கிடையாது, ஒரு டாக்டர் கிடையாது, ஒரு நர்ஸு கிடையாது, இந்த சிஸ்டமே கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. துவாபர கலியுக காலங்களில் தான் நம்மளோட கலைகள் வந்து ரொம்ப குறைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் நம்ம தேக அபிமானம் வருது, நம்ம ஆத்மான்றதை மறந்துடுறோம், காமம் கோபம் அகங்காரம் பற்று பேரசை ஈடுபடுறோம், நிறைய தவறுகள் செய்கிறோம், பாவங்கள் உருவாக ஆரம்பிக்குது, துக்கங்கள் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உட்கார்ந்ததுலேருந்து இறைவனை கூப்பிட்றோம், காப்பாத்துப்பா காப்பாத்துப்பா காப்பாத்துப்பான்னு கூப்பிட்டுருக்கோம். அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே உட்காந்துக்கிட்டே சாட்சாதிகாரம் கொடுத்துன்னு இருக்காரு. களி முத்துனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து அங்கேருந்து இறங்கி வர்றாரு சங்கமத்தில். பரமாத்மாவோட ஃபார்முலா என்னன்னா, அவர் வந்து உங்களுக்கு எனக்கு மட்டும் அப்பா கிடையாது, எட்நூறு கோடி பேருக்குமே அப்பா. ஸோ அவர் வராருன்னா எல்லாருக்காக தான் வர முடியும். சுரேஷ்காகவோ ரமேஷ்காகவோ தனித்தனியெல்லாம் வரமாட்டார்.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சங்கமத்தில் இந்த ஜட்ஜ்மெண்ட் டேலாம் வருது இல்லைங்களா, அந்த டைமில் வந்து இந்த நடிப்பில் ட்ராமாவில் இருக்க எல்லா நடிகர்களும் ஆஜராகி ஆகணும் அப்படின்றார். எல்லா தர்மஸ்தாபகர்களும் இப்போ வேற வேற உடல் எடுத்து நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் அவருக்கு முன்னாடி ஆஜராவாங்கன்னு சொல்றாரு அவர். So it is for everyone, எல்லாருக்காக தான். அப்போ எப்போ வரணும்? சங்கத்தோட கடைசியில் தான் வரணும். டிராமாவோட டிசைனே அப்படிதான், கலியுகத்தை முடிச்சு சத்தியுகத்தை ஸ்தாபனம் பண்ணணும்னு. இப்போ கலியுகத்தை எப்போ முடிக்கணும்? முத்தும் போது தானே முடிக்க முடியும், புரியுதுங்களா? அப்போ தானே அவர் வர முடியும், அதானே லாஜிக்கலாக இருக்க முடியும். அவர் எங்கேயுமே சொல்லி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், நூறு வருஷம் கிளாஸ் எடுத்து பார்க்குறேன், மாற்ற முடிஞ்சா மாற்றுறேன், இல்லைன்னா அழிக்கிறேன் அப்படியே சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் டேவே சொல்கிறாரு, இப்படி தான் இருக்க போகுது, இது ஒரு ட்ராகமா முடியும், வேர்ல்டு வார் த்ரீ வரும், அமெரிக்கா அமெரிக்கா ரஷ்யா அடிச்சுப்பாங்க, இவங்க கூட ஒரு பத்து பேர் அவங்க கூட பத்து பேர் சேர்ந்து டபுள் டிப் டபுள் டிப் பண்ணி கதையை முடிச்சிருவாங்க, எல்லா கண்டங்களும் தண்ணிக்குள்ளே போயிடும். பாரதத்தில் டெல்லியில் மட்டும் ஒரு பத்துலேருந்து இருபது லட்சம் பேர் இருந்து அங்கேருந்து சத்தியுகத்தோட ஸ்தாபனம் ஸ்டார்ட் ஆகும். இது என்னைக்கு சொல்றாரு? ஃபர்ஸ்ட் டேவே சொல்றாரு. அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? நாடா பரமாத்மாக்கே சக்தி இல்லை, உலகத்தில் இருக்க யாரையும் மாற்ற முடியல. ஆஹா, அப்படி இல்லை. சத்தியுகத்துக்கும் தேவையான தேவையான முப்பத்தி மூணு கோடி பேரை தயார் பண்ணிட்டு தான் கொண்டு போறாரு. ஃபர்ஸ்ட் நம்ம தயார் ஆனதுக்கு அப்புறம் தான் விநாசமே பண்றாரு. நம்ம பொதுவாக நம்ம எப்படி பண்ணோம், படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படிலாம் பேசுகிறோம்ல. பொதுவாக சொல்லும்போது அதான ஆர்டராக சொல்கிறோம். ஆனால் கரெக்ட் ஆர்டர் என்ன? ஃபர்ஸ்ட்டு படைத்தல், அப்புறம் அழித்தல், அப்புறம் தான் காத்தல். அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட்டு சத்தியுகத்துக்கு தேவையான ராஜயோகிகளை தயார் பண்ண வேண்டியது. சனாதன தர்மத்தை சேர்ந்த முப்பத்தி மூணு கோடி பேர் தயார் பண்ண, ஸோ அது படைத்தல். அதுக்கப்புறம் இந்த கலியுகத்தை அழித்தல், முற்றணும். அதுக்கப்புறம் சத்தியுகத்தில் வந்துடும் இல்லையா, அது காத்தல். அது வந்து ஸ்ரீ விஷ்ணுவோட இதில் வந்து மக்களை வந்து சுபிக்ஷமாக இருப்பாங்க, அங்கே காக்கிறத இது நடக்கும். இதுதான் ஆர்டர். படைத்தல் காத்தல் அழித்தல் கிடையாது, படைத்தல் அழித்தல் காத்தல் தான். இதெல்லாம் பரமாத்மா ரொம்ப கிளியராக இருக்காரு. நம்ம தான் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறோம். ரொம்ப லேட்டாக வராரு, கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம், முன்னாடியே காப்பாற்றிருக்கலாம். அதாவது உங்களோட எண்ணம் என்னென்னா, அப்படியே கல்பம் பல கோடி வருஷம் போகணுன்ற மாதிரி நினச்சின்னு இருக்கீங்க. அப்படி ட்ராமா டிசைன் செய்யப்படவில்லை. ஐயாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் திரும்ப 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 ரிப்பீட் ஆகுற மாதிரி தான் இந்த நாடகம் உருவாக்கப்பட்டது. உங்கள் ஆசை நீங்கள் சொல்கிறீங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த ட்ராமாவோட டிசைன் இப்படி தான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது பராம பரமாத்மாவுடைய தோல்வி ஒன்றும் கிடையாது. அதாவது வந்தார்ல காப்பாற்ற முடியாமல் தான் விநாசமாயிடுச்சு அப்படி இல்லை. அவருக்கு அவரோட குழந்தைங்களை முப்பத்தி மூணு கோடி பேர் ரெடி பண்ணணும், அதை ரெடி பண்ண முடிஞ்சுது, ரெடி பண்ணுறாரு. ஆக்சுவலாக விநாசம் ஆகிறதுக்கு காரணம் நீங்களும் நானும் தான். அப்படின்னா என்ன, நம்ம முப்பத்தி மூணு கோடி பேர் ரெடி ஆனதுக்கப்புறம் நமக்கு ஒரு தாட் வரும், ஒரு சங்கல்பம் வரும், நமக்குன்னு ஒரு சொர்க்கம் இந்த பூமியில வேணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் வரும்போது பூமியில் விநாசம் ஸ்டார்ட் ஆகிடும். எண்ணம் போல் வாழ்வு. புரியுதுங்களா? ஸோ இதுதான் அதோடைய அர்த்தமே தவிர லேட்டாக வராரு, கடவுள் வந்து நம்ம மேலே கருணை காட்டலை, இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் வந்து உங்களுக்கு யாருக்கு வேணால் இந்த தாட் வரலாம். தாட் வர்றதுல தப்பு ஒன்றும் கிடையாது. கிளியராக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. பரமாத்மா சொல்கிற இந்த ட்ராமாவில் எல்லா விஷயங்களும் கரெக்டு, ஒரு ஒரு செகண்டும் பர்ஃபெக்டாக தான் நடக்குது, இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லாம் இது பாருங்க, இது இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னும் கிடையாதுங்க. எத்தனையோ கோடி வாட்டி நடந்து முடிஞ்சிச்சுங்க. ஐயாயிரம் வருஷம் சர்க்கிள் எத்தனையோ கோடி வாட்டி நடந்து போச்சு. மனிதர்கள் இங்கே எல்லாருமே பய எதுக்கு பயப்படுறாங்கன்னா மரணத்துக்கு பயப்படுறாங்க. ஆனால் ஒரு விஷயம் பாருங்களேன், மேக்சிமம் எண்பத்தி நாலு பேர் எடுக்கிறோம் ஒரு கல்பத்தில். இந்த மாதிரி எத்தனையோ கோடி கல்பங்கள் வந்து போயிருக்கோம். அப்போ எத்தனை வாட்டி பிறந்து எத்தனை வாட்டி இறந்து போயிருக்கோம் தெரியுமா? மரணம்ன்றது இனி ஒரு வாட்டி, அவ்வளோதான். ஸோ அதுக்காகவும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், சரியா? இந்த ஆத்மாக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல விருப்பப்படுறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதாவது அந்த ஆத்மா ஃபீல் பண்ணுறது என்னென்னா, பரமாத்மா ரொம்ப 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 லேட்டாக வராரு ட்ராமாவில், கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தால் இந்த இந்த கல்பத்தை காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு அவங்களுடைய என்ன சொல்கிறது ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு தகவல், நம்ம ஒரு மொபைல் ஆப் பண்ண பண்ணுறோம்னு சொன்னோம் இல்லையா? அந்த மொபைல் ஆப் வந்து இப்போதைக்கு வந்து மன்மனா பவன் பேர் வச்சுருக்கோம். அது எதுக்குன்னா இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் தமிழில். எனக்கு தெரிஞ்சு நான் தேடின வரைக்கும் டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து ஹிந்தி இங்கிலீஷ் சாங்ஸ் எல்லாம் இருக்க மாதிரி இருக்குது. கஸ்டம்னு சொல்லியிருக்கு, அதாவது நமக்கு விருப்பப்பட்ட பாட்டு போட்டுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எக்ஸ்க்ளூசிவாக டிராஃபிக் கண்ட்ரோல் இன் தமிழ் அப்படின்னு ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதை தான் நம்ம ட்ரை பண்ணுறோம். இப்போது இது ஆக்சுவலாக நம்ம பண்ண வந்ததுக்கான காரணம் இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லா டிராஃபிக் கண்ட்ரோலும் வந்து எம்பி த்ரீ, அதாவது பாட்டாக கேட்குற மாதிரி தான் வச்சுருக்காங்க. வீடியோவாக பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி தெரியல. அப்போது நம்ம என்ன முடிவு பண்ணோம், சரி நம்மளும் வீடியோவாக போடுவோம் அப்படின்னு. அப்போ தான் ரியல் டைம் ப்ராப்ளம் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்களேன், நம்ம எல்லாருமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம், யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம என்ன பண்ணுவோம், மொபைல் ஃபோனை வந்து லாக்கில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் டிராஃபிக் கண்ட்ரோல் அந்த லாக்கை ஓப்பன் பண்ணி அந்த பாட்டு பாடணும், கரெக்டாக? இது ஆடியோ பாட்டு பாடும், வீடியோ பாடாது, புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வந்து யூடியூபோ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம் தான் டிராஃபிக் கண்ட்ரோல் வந்துட்டு வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க யூடியூப்பை க்ளோஸ் பண்ணி வீடியோ ப்ளே ஆகாது. அதனால தான் பொதுவாக இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் ஆப்லலாம் வந்து பாட்டாக வச்சுருவாங்க. M P three song M P three song வந்து நீங்கள் என்ன ஆக்டிவிட்டி யூடியூபே பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் பேக்ரவுண்டில் பாட்டு வர வச்சிடலாம் ப்ரோக்ராமேட்டிக்கலாக. நான் ப்ரோக்ராமேட்டிக்கலாக பேசுகிறேன். அதனால தான் பொதுவாக இந்த மொபைல் ஆப் டிராஃபிக் கண்ட்ரோல் ஆப்பில் வந்து வீடியோ ப்ளே பண்ணுற மாதிரி டிஃபால்ட்டாக கொடுக்கறது கிடையாது. பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய வேற ஒரு விஷயம் என்னன்னா, மொபைல் ஃபோனுடைய ப்ரையாரிட்டி என்ன, அடுத்தவங்ககிட்ட பேசுறது.
அப்போது என்ன பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு ஃபோன் காலில் இருந்தால் வேறு எந்த வேலையும் நடக்காது, வேறு எதுவும் பாதிக்கவும் பாதிக்காது. அதுதான் தான் இப்போ வாட்ஸ்அப் காலிங், இன்ஸ்டாகிராம் காலிங், இந்த மாதிரி வேறு வேறு ஆப்பை வச்சு பேசுகிறாங்கல்ல, அதெல்லாம் ஒர்க் ஆகிறதுக்கு காரணமும் ஃபோன் பேச வைக்கிறதுக்காக வச்சுருக்கிறதுனால தான். ஓகேவா? அதனால் இப்போ நம்மளுடைய ஆப்பை வந்து எப்படி ரீடிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம் வந்தால் டிராஃபிக் கண்ட்ரோல் டைம் வந்ததுன்னா உடனே இந்த பாட்டு பாடும். அந்த டைமுக்கு பாட வேண்டிய பாட்டு பாடும். அது பாட்டு கேட்டாலும் உனக்கு டிராஃபிக் கண்ட்ரோல் வந்துச்சுன்னு தெரியும்ல. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ளே வீடியோன்னு கொடுத்துருவோம். அந்த ப்ளே வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஆடியோ நிற்கும், அந்த வீடியோ ப்ளே ஆகும். வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து யோகா பண்ணலாம். இப்படி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு அது டெஸ்டிங் ஃபேஸில் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, அந்த டைமுக்கு பாட வேண்டிய பாட்டு பாடுது, ஆனால் வீடியோ கிளிக் பண்ணால் வேறு ஏதோ ஒரு வீடியோ பாடுது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அமிர்த வேலை சாங் பாடும் வேறு ஏதோ ஒரு டிராஃபிக் கண்ட்ரோல் டைமில். அப்போது என்ன டிராஃபிக் கண்ட்ரோல் சாங் இருக்கோ ஆடியோ, அதே வீடியோ தானே ப்ளே ஆகணும். அதில் தான் பக் இருக்குது. அது அதை தான் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும். சரியானதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம கொடுப்போம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.